அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15.02.2024 வியாழக்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கௌரவம் அதிகரிக்கும் நாள். சென்ற இடங்களிலெல்லாம் உங்களுக்கு வரவேற்பு இன்று நன்றாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கண்டுகொள்ளப்பட வேண்டியவர்களே உங்களை இன்று கண்டுகொள்ளவில்லை. நாம் புறக்கணிக்கப்படுகின்றோமோ என்ற ஐயம் எழலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் விரயம் சற்று அதிகமாக தெரிகிறது. ஏதேனும் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் ஒத்தி போடுவது நல்லது. இல்லாவிட்டால் மிக மிக கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் என்று காட்டுகிறது. இன்றைய செலவு அத்தியாவசியமான செலவு. இந்த அத்தியாவசியமான செலவால் உங்களுக்குத்தான் நல்ல பெயர். எனவே இந்த நாள் சுப விரயம் தரும் நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக காட்டுகிறது. நல்லது கெட்டது, யோகம் அவயோகம் எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நன்றாக இருக்குமா, எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமா என்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் சந்தேகத்தை விடுங்கள், வெற்றி உண்டு. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி நன்மை தீமை எதுவும் இல்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான முடிவு தெரியாமல் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் எந்த செயலையும் இன்று நீங்கள் செய்யக்கூடாது. உங்களுக்கு நன்றாக தெரிகிறது லாபம் கிடைக்கும் என்று, கையில் கிடைத்தால்தான் உறுதி. லாப குறைவு காட்டுகிறது, கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டக்காற்று வீசும் நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு இன்று வெற்றி. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் சிதறாமல் மிகவும் வேகமாக செய்ய வேண்டும் என்ற உணர்வு இல்லாமல் கவனமுடன் செயல்புரிய வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்களில் உங்களை அறியாமலேயே ஒரு சிறு பிழை ஏற்படலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயற்கரிய ஒரு செயலை செய்தார் என்ற நற்பெயர் இன்று உங்களுக்கு கிடைக்கும். புகழ் ஓங்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது ஒன்றை செய்தீர்கள், நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்று நம்பினீர்கள், ஆனால் கிடைக்கவில்லை. எதிர்பார்த்தது நடக்கவில்லை இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு தீமை, ஒரு கஷ்டம், ஒரு தொல்லை இன்று வரும். சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றும் வேளையில் நீங்கள் ஒரு புதுமையை, ஒரு புது அணுகுமுறையை இன்று காட்டுவீர்கள். நல்லதா? நல்லது. இன்று உங்களது ஒரு புது அணுகுமுறை நல்ல வெற்றியை கொடுக்கிறது.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரை நீங்கள் மிகவும் நம்பினீர்களோ அவர்கள் உங்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இன்று இருக்க மாட்டார்கள். எனவே மாற்று வழி ஒன்றையும் கைவசம் வைத்து கொள்ளுங்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவர் எங்கே நமக்கு நல்லது செய்ய போகிறார், நமக்கு தான் அவ்வளோ பழக்கம் இல்லையே என்று நீங்கள் நினைக்கின்ற ஒரு நபரே இன்று உங்களுக்கு உதவுவார். அந்த அளவுக்கு உறவின் மூலமாக ஒரு நல்லது நடக்கும் என்று இன்று காட்டுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் சும்மா இருந்தாலும் நம்முடைய சுழி சரியில்லையே, வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வந்து நிற்கிறது. தலையிடாமல் போனாலும் குற்றம், தலையிட்டால் கஷ்டம். என்ன செய்வது? இன்றைய சூழ்நிலை அப்படி இருக்கிறது. மிக மிக கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். வழக்கில் வெற்றி, போட்டியில் வெற்றி. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஒரு நல்லது செய்தால் பாராட்டு கிடைக்க வேண்டும். இது இயல்பு, நியாயமும் கூட. ஆனால் இன்று நீங்கள் ஒரு நல்லது செய்தீர்கள், பழி வந்து சேருகிறது. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு உதவி, அந்த உதவியை அனுபவித்தவருக்கு அது மிக பெரிதாக தோன்றி உங்கள் புகழை இன்று பரப்புவார். உங்கள் புகழ் பரவும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா மனிதருக்கும் எது முக்கிய தேவை? திருப்தி தேவை. அந்த திருப்தி இன்று உங்களுக்கு இருக்கிறது, கிடைக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் காலத்திற்கு இன்று நடப்பதாக காட்டவில்லை. மதிய சாப்பாடு கூட தாமதமாகத்தான் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், ஏற்படலாம். எதுவுமே கால தாமதமாகி உங்களுக்கு சற்றே கவலையை கொடுக்கும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு நாம் இதை செய்ய வேண்டும் என்ற முடிவெடுத்து செயலில் இறங்கி வெற்றியும் பெறுகின்றீர்கள். செயலில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாருக்கும் பயன் தராத, உங்களுக்கும் கொஞ்சம் கூட பயன் தராத ஒரு வேலையை நாள் முழுக்க செய்ய இருக்கின்றீர்கள் இன்று. தேவையா? தேவையே இல்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்லுக ஒரு சொல்லை, அச்சொல்லை பிரிதொரு சொல் வெல்லாவிடத்து என்று ஒரு மொழி உண்டு. அதற்கேற்ப புத்திசாலிகளே பாராட்டுகின்ற வகையில் இன்று நீங்கள் புத்திசாலித்தனமாக பேசுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் பேச்சிலே ஒரு கட்டுப்பாடு தேவை. நீங்கள் வாக்கு கொடுத்து அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போனால் உங்களுக்கும் மனசு சங்கடம் அடையத்தானே செய்யும். அந்த சங்கடம் வருவதற்கு இன்று வாய்ப்புகள் உள்ள காரணத்தால் யாருக்கும் இன்று நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடாது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.